டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பொருளாதார வளர்ச்சிக்கு மத்திய பொதுப்பணித்துறை நிறுவனங்களின் பங்களிப்பு சக்தி வாய்ந்த கருவியாக திகழ்கிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம். இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும். இந்தோ ஜப்பான் பொருளாதார மன்ற கூட்டத்தில் பிரதமர் narendramodi உரை. இந்தியாவில் அடுத்த 10 ஆண்டுகளில் 10 டிரில்லியன் அளவுக்கு ஜப்பான் முதலீடு செய்ய இலக்கு. கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பிரதமர் narendramodi பேட்டி. மின்சார வாகனங்களை 100 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் திட்டத்தை குஜராத்தில் தொடங்கி வைத்தார் பிரதமர் narendramodi. இந்தியாவில் தயாரிப்போம் இலக்கு உலகத்திற்காக தயாரிப்போம் என்ற புதிய பரிணாமத்தை எட்டியிருப்பதாக பேச்சு. இந்தியா பிஜி இடையே 7 ஒப்பந்தங்கள் கையெழுத்து. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படும் என்று பிரதமர் narendramodi உறுதி. அமைதி, ஸ்திரத்தன்மை, வளர்ச்சிக்கு இந்தியா பிஜி இணைந்து செயல்படும். பிஜி பிரதமர் சிட்டிவேணி ரபுகா பேட்டி. தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும் வகையில் எல்லைப்புற கிராமங்களை மேம்படுத்த மத்திய அரசு திட்டம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையில் ஈடுபட்ட வீரர்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் பாராட்டு. பயங்கரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் எதிர்கொள்ள தயார் என்று பேச்சு. நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவோருக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும். 2 புதிய போர்க்கப்பல்களை நாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு. சாலையோர வியாபாரிகளுக்கான பிரதமரின் ஸ்வநிதி திட்டம் 2030ஆம் ஆண்டு மார்ச் இறுதி வரை நீட்டித்து பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல். 2030ஆம் ஆண்டு இந்தியாவில் காமன்வெல்த் போட்டி விண்ணப்பிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். 2047ஆம் ஆண்டு விளையாட்டுத் துறையில் உலகின் முதல் 5 நாடுகளில் ஒன்றாக இந்தியா திகழ வேண்டும். விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தல். விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவிக்காதது ஏன்? மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கேள்வி. திமுக அரசு உடல் உறுப்பு திருட்டில் ஈடுபடுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. அரசு பள்ளி மாணவிகளின் பாதுகாப்பை அலட்சியப்படுத்துகிறது திமுக அரசு. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களின் பங்களிப்பு சக்தி வாய்ந்த கருவியாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற விழாவில் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களின் 2022-23 ஆண்டிற்கான விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சுதந்திரமடைந்தது முதல் தற்போது வரை சமூக மாற்றம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் பொதுத்துறை நிறுவனங்கள் அளப்பரிய பங்கை ஆற்றியிருப்பதாக கூறினார். தேச நலனுக்கு முக்கியத்துவம் அளித்து செயல்படும் இந்த நிறுவனங்கள் சமூக மற்றும் பொருளாதார மாற்றங்களுக்கு சம முக்கியத்துவம் அளிப்பதாகவும் குறிப்பிட்டார். இந்தியாவில் அடுத்த 10 ஆண்டுகளில் 10 டிரில்லியன் அளவுக்கு முதலீடு செய்ய ஜப்பான் இலக்கு நிர்ணயித்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். 2 நாள் அரசுமுறை பயணமாக ஜப்பான் தலைநகர் டோக்கியோ சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாரம்பரிய முறையிலான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜப்பானுக்கு பயணம் மேற்கொண்ட பிரதமர் narendramodi அந்நாட்டு தலைநகர் டோக்கியோவில் வீரர்களின் அணிவகுப்புடன் கூடிய சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து டோக்கியோவில் நடைபெற்ற 15வது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டில் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவுடன் பிரதமர் narendramodi பங்கேற்றார். இந்த மாநாட்டில் இருதரப்பு நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, உச்சி மாநாட்டில் நடைபெற்ற விவாதம் ஆக்கப்பூர்வமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்ததாக கூறினார். உலக அமைதி மற்றும் நிலைப்புத்தன்மைக்கு இந்தியா ஜப்பான் நட்புறவு மிகவும் அவசியம் என்பதை இருதரப்பும் ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தார். உலகின் மிக சக்தி வாய்ந்த இவ்விரு ஜனநாயக நாடுகளும் இயற்கையான நட்புறவுடன் செயல்பட்டு உலக நாடுகளின் மேம்பாட்டிற்கு வித்திடுவதாகவும் குறிப்பிட்டார். முதலீடு, புத்தாக்கம், பொருளாதார பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், தொழில்நுட்பம், சுகாதாரம் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கிடையேயான நட்புறவை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும், ஜப்பானின் தொழில்நுட்பமும் இந்தியாவின் திறன் மேம்பாடும் வெற்றிக்கான சூட்சமமாக இருக்கும் என்றும் கூறினார். இதுகுறித்து ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா வெளியிட்ட அறிக்கையில், புத்தாக்க முயற்சிகள் மூலம் ஒட்டுமொத்த உலக நாடுகளிலும் இந்தியா மாற்றத்தை ஏற்படுத்தி வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவில் தயாரிப்போம் திட்ட இலக்கு உலகிற்கே தயாரிப்போம் என்ற பரிமாணத்தை எட்டியிருப்பதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் ஹன்சல்பூரில் உள்ள சுசுகி மோட்டார் ஆலையில் நடைபெற்ற கண்காட்சியை பிரதமர் 26ஆம் தேதி பார்வையிட்டார். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்களை 100 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் திட்டத்தை பிரதமர் narendramodi குஜராத்தில் தொடங்கி வைத்தார். மேலும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பேட்டரி மின்சார வாகனம் இ-விட்டாராவின் இயக்கத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேட்டரி மதிப்பில் 80% அதிகமானவை இப்போது இந்தியாவிற்குள் தயாரிக்கப்படும்.
இந்த பசுமை எரிசக்தி ஆலை இந்தியாவின் பசுமை உற்பத்தி திறனையும் அதிகரிக்கும். இந்நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், இந்த நிகழ்வு இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையேயான புதிய பரிணாமத்தை அடைந்துள்ளதாக கூறினார். மாருதி சுசுகி போன்ற நிறுவனங்கள் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் தூதர்களாக மாறிவிட்டதாகவும் குறிப்பிட்டார். இந்தியாவில் தயாரிப்போம் என்ற நமது இலக்கு தற்போது உலகிற்காக தயாரிப்போம் என்ற புதிய பரிணாமத்தை எட்டியிருப்பதாக பிரதமர் கூறினார். நாட்டின் மிகப்பெரிய கார் உற்பத்தி நிறுவனமான சுசுகி மோட்டார் கார்ப்பரேஷன் அடுத்த 5 முதல் 6 ஆண்டுகளில் இந்தியாவில் 70,000 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு செய்ய உள்ளதாக சுசுகி மோட்டார் கார்ப்பரேஷனின் தலைவர் தோஷி ஹீரோ சுசுகி தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் இந்தியாவும் ஃபிஜியும் இணைந்து செயல்பட்டு வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இந்தியா வந்த ஃபிஜி பிரதமர் சிட்டிவேனி ரபுகா புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை 25ஆம் தேதி சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளிடையே சுகாதாரம், திறன் மேம்பாடு, மருத்துவ சேவை, மனித திறன் மேம்பாடு உட்பட 7 துறைகளில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, சைபர் பாதுகாப்பு மற்றும் தரவு பாதுகாப்பு துறைகளில் இரு நாடுகளும் தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் என்றார். பயங்கரவாதம் மனிதகுலத்திற்கு பெரிய சவாலாக உள்ளதை ஃபிஜி பிரதமர் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு துறையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளதாகவும் இது தொடர்பாக ஒரு செயல் திட்டம் உருவாக்கப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சர்வதேச சூரிய சக்தி, பேரிடர் உட்கட்டமைப்பு, உலகளாவிய உயிரி எரிபொருள் துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதாகவும் குறிப்பிட்டார். பின்னர் பேசிய ஃபிஜி பிரதமர், இந்தியாவுடனான ஃபிஜி உறவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றார். அமைதி, ஸ்திரத்தன்மை, நலன் மற்றும் வளர்ச்சியை மேம்படுத்துவதில் இரு நாடுகளும் இணைந்து நிற்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை ஃபிஜி பிரதமர் சிட்டிவேனி ரபுகா சந்தித்தார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உறவுகள் குறித்து அவர் விவாதித்தார். ஃபிடே உலகக்கோப்பை செஸ் போட்டிகளை இந்தியா நடத்துவது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் narendramodi கூறினார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்ட அவர், 20 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த போட்டி நடைபெறுவதால் நம் நாட்டு இளைஞர்களிடையே செஸ் விளையாட்டு பிரபலமடைய வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டார். இந்த தொடர் பல்வேறு விதமான போட்டிகளை எதிர்கொள்வதாக அமைவதுடன் உலகின் தலை சிறந்த முன்னணி வீரர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதாக அமையும் என்று பிரதமர் கூறியுள்ளார். வரும் அக்டோபர் 30ஆம் தேதி முதல் நவம்பர் 27ஆம் தேதி வரை உலகக்கோப்பை செஸ் போட்டிகள் கோவாவில் நடைபெற உள்ளன. சர்வதேச செஸ் சம்மேளனத்தின் சமூக வலைதள பதிவையும் பிரதமர் பகிர்ந்துள்ளார்.
சாமானிய மக்களுக்கும் வங்கி சேவை வழங்கக்கூடிய பிரதமரின் ஜன்தன் திட்டம் நாட்டு மக்களின் கௌரவத்தை மேம்படுத்தி அவர்கள் தங்கள் இலக்கை அடைவதற்கு வழிவகுத்திருப்பதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஜன்தன் திட்டம் தொடங்கப்பட்டதன் 11வது ஆண்டு தினத்தையொட்டி பிரதமர் தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் நிதி அடிப்படையில் மக்கள் இணைக்கப்படுவது பெருமையளிக்கக்கூடியது என்று தெரிவித்துள்ளார். கடந்த 11 ஆண்டுகளில் இந்த திட்டத்தின் தாக்கம் அளப்பரிய பங்கினை அளித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும் வகையில் எல்லைப்புற கிராமங்களை மேம்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். புதுதில்லியில் நடைபெற்ற துடிப்பான கிராமங்கள் மேம்பாடு திட்டத்தின் 2 நாள் பயிற்சியகத்தை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர் அமித்ஷா, இந்த திட்டம் 3 முக்கிய அம்சங்களை அடிப்படையாக கொண்டது என்றார். எல்லைப்புற கிராமங்களில் இருந்து மக்கள் இடம்பெயர்வதை தடுப்பது, அந்த கிராமங்களில் வசிக்கும் அனைவருக்கும் மத்திய மாநில அரசு திட்டங்களின் பலன் கிடைப்பதை உறுதி செய்வது, எல்லை மற்றும் தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்த கிராமங்களை மேம்படுத்துவது உள்ளிட்டவை இதில் அடங்கும் என்று அவர் கூறினார். இந்த திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்டுள்ள கிராமங்கள் எல்லைப்புற பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க வகையில் பங்காற்றும் என அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார். பயங்கரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் எதிர்கொள்ள இந்தியா தயாராக உள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையில் ஈடுபட்ட வீரர்களை அமித்ஷா நேரில் அழைத்து பாராட்டினார். அப்போது பேசிய அவர், இந்திய மக்களுக்கு ஆபத்து ஏற்படுத்துவதன் விளைவுகள் குறித்து பயங்கரவாதத்தின் மூளையாக செயல்பட்டவர்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் ஆபரேஷன் மகாதேவ் தெளிவான செய்தியை அனுப்பியிருப்பதாக கூறினார். நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவோருக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். விசாகப்பட்டினத்தில் உள்ள கடற்படை தளத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உதயகிரி மற்றும் ஹிம்கிரி ஆகிய போர் கப்பல்கள் இந்திய கடற்படையுடன் இணைக்கப்பட்டன. இந்த விழாவிற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமை தாங்கினார். அதிநவீன தொழில்நுட்பத்தின் கீழ் முழுவதும் உள்நாட்டிலேயே இந்த கப்பல்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த 2 போர்க்கப்பல்களும் இந்திய பெருங்கடல் பிராந்தியம் முழுவதும் நாட்டின் கடல்சார் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும். நிகழ்ச்சியில் பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது நெருக்கடியான நேரத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை உலகிற்கே நமது பாதுகாப்பு படை எடுத்துக்காட்டியுள்ளதாக கூறினார். போர்க்கப்பல்களை விரைவாக நிலைநிறுத்துவது மற்றும் செயல்படுத்துவதில் இந்திய கடற்படையின் திட்டமிடல் மிகவும் பயனளித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியா ஒருபோதும் பிற நாட்டை ஆக்கிரமிப்பதை விரும்பியதில்லை என்றும் எந்த நாட்டையும் முதலில் தாக்கியதில்லை என்றும் அவர் கூறினார். பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் எப்படி பதிலளிப்பது என்பது தங்களுக்கு தெரியும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார்.
2047ஆம் ஆண்டு சுதந்திரத்தின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் போது உலகின் முதல் 5 விளையாட்டு நாடுகளில் ஒன்றாக இந்தியா இருக்க வேண்டும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார்.
அகமதாபாத்தில் நடைபெற்ற காமன்வெல்த் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் தொடக்க விழாவில் உரையாற்றிய அவர், பிரதமர் narendramodi யின் தலைமையின் கீழ் விளையாட்டுத் துறையில் இந்தியா வியத்தகு முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் இந்த துறையில் பல சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறினார். அடுத்த 10 ஆண்டுகளில் நாட்டை உலகின் முதல் 10 இடங்களுக்குள் கொண்டு செல்வதை இலக்காக பிரதமர் நிர்ணயித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
செமிகண்டக்டர் துறையின் மையமாக இந்தியா முன்னேறி வருவதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
குஜராத் மாநிலம் அகமதாபாத் அருகே சனாந்த் என்ற இடத்தில் செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலையை அம்மாநில முதலமைச்சர் பூபேந்திர பட்டேலுடன் இணைந்து அமைச்சர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அஸ்வினி வைஷ்ணவ், செமிகண்டக்டர் துறை தொடர்பான பிரதமர் narendramodi யின் நீண்டகால கனவை நிறைவேற்றும் வகையில் இந்த உற்பத்தி ஆலை தொடங்கி வைக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இந்த மாநிலத்தில் செமிகண்டக்டர் ஆலை அமைப்பதற்கான முயற்சிகளில் முதலமைச்சரின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அவர் குறிப்பிட்டார். வர்த்தக ரீதியிலான உற்பத்தியை தொடங்குவதற்கு முன்பாக சிறிய ரக சிப்கள் உற்பத்தி தொடங்கப்படும் என்று அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
போலி பூச்சிக்கொல்லி மருந்துகள், விதைகள், உரங்கள் விநியோகத்தை மத்திய அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் உறுதிபட தெரிவித்தார்.
மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடு முழுவதும் 30,000 பூச்சிக்கொல்லி மருந்துகள் தயாரிக்கப்படுவதாகவும், ஆனால் அதில் 642 மருந்துகள் மட்டுமே பயிர்களுக்கு உகந்ததாக இருப்பதாகவும் கூறினார். மற்ற மருந்துகள் குறித்து தர பரிசோதனை செய்யப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் இணைந்து செயல்படுவதன் மூலமே பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா முதலிடம் பிடிப்பது சாத்தியமாகும் என்று மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்தியில் பிரதமர் narendramodi யின் ஆட்சி அமைந்த பின்பு வர்த்தகத்துறையில் பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். தனியார் துறைக்கு மத்திய அரசு முழு ஆதரவை வழங்கி வருவதாகவும், நடப்பாண்டில் அணுசக்தி துறையில் தனியாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
சாலையோர வியாபாரிகளுக்கான பிரதமரின் ஸ்வநிதி திட்டம் வரும் 2030ஆம் ஆண்டு மார்ச் இறுதி வரை நீடித்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
பிரதமர் narendramodi தலைமையிலான அமைச்சரவை கூட்டம் புதுதில்லியில் 27ஆம் தேதி நடைபெற்றது. இதில் பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்திற்கு 7,332 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து 2030ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் 50 லட்சம் புதிய பயனாளிகள் உள்பட 1,15,00,000 பேர் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் மாற்றி அமைக்கப்பட உள்ளது. இதில் முதல் முறை பெறும் கடன் அளவு 10,000-இலிருந்து 15,000 ரூபாயாகவும், இரண்டாவது முறை பெறும் கடன் அளவு 20,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. சில்லறை மற்றும் மொத்த விற்பனை பரிவர்த்தனையில் 1,500 ரூபாய் வரை கேஷ்பேக் ஊக்கத்தொகையும் சாலையோர வியாபாரிகளுக்கான இந்த திட்டத்தில் வழங்கப்பட உள்ளது. இதேபோல் வரும் 2030ஆம் ஆண்டில் காமன்வெல்த் போட்டிகளை இந்தியாவில் நடத்த விண்ணப்பிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் காமன்வெல்த் போட்டிகளை நடத்த சிறந்த இடமாக இருக்கும் என்றும் அமைச்சரவை தெரிவித்துள்ளது. ஒருவேளை விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு போட்டியை நடத்தும் உரிமையை பெற்றால் குஜராத் அரசுக்கு உதவக்கூடிய ஒத்துழைப்பு ஒப்பந்தத்திற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதேபோன்று 4 புதிய ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த திட்டத்திற்கு 12,328 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கர்நாடகா, தெலுங்கானா, அசாம் மற்றும் குஜராத் மாநிலங்கள் பயன்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உச்சநீதிமன்றத்தின் புதிதாக நியமிக்கப்பட்ட 2 நீதிபதிகளுக்கு இந்திய தலைமை நீதிபதி PR Gavai பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
அவர்களின் நியமனங்களை மத்திய அரசு அங்கீகரித்த 2 நாட்களுக்கு பிறகு நீதிபதி அலோக் அராதே மற்றும் நீதிபதி விபுல் மனுபாய் பஞ்சோலி ஆகியோர் உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக பதவியேற்றுள்ளனர். 2 புதிய நீதிபதிகளின் பதவியேற்புடன் உச்சநீதிமன்றம் இந்திய தலைமை நீதிபதி உட்பட 34 நீதிபதிகளின் முழு அனுமதிக்கப்பட்ட பலத்தை மீண்டும் பெற்றுள்ளது.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது.
இதற்கான வேட்புமனு தாக்கல் ஆகஸ்ட் 21ஆம் தேதி நிறைவடைந்து வேட்புமனுக்களை திரும்ப பெற ஆகஸ்ட் 25ஆம் தேதி கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் CP Radhakrishnan, இந்திய கூட்டணி வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் அடுத்த மாதம் 9ஆம் தேதி நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெறவுள்ளது.
அமெரிக்க வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள இந்திய பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரிக்க விரைவான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மத்திய வர்த்தக அமைச்சகம் உறுதியளித்துள்ளது.
இந்நிலையில் மத்திய வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அமெரிக்காவின் வரி விதிப்பால் ஏற்பட்டுள்ள தாக்கம் குறுகிய காலத்திற்கு மட்டுமே என்று தெரிவித்துள்ளது. ஜவுளி, ரசாயனம் மற்றும் இயந்திர உபகரணங்கள் போன்றவற்றின் ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு விரைந்து எடுக்கும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த வர்த்தகம் மற்றும் உள்நாட்டு உற்பத்தி விகிதத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் வர்த்தக அமைச்சக உயர் அதிகாரியை மேற்கோள் காட்டி செய்திகள் தெரிவிக்கின்றன.
நாடு முழுவதும் பெண்களின் வேலைவாய்ப்பு விகிதம் அதிகரித்துள்ளதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
கடந்த 2023-24 ஆண்டில் பெண்களின் வேலைவாய்ப்பு விகிதம் 40.3% உள்ளதாகவும், இந்த காலகட்டத்தில் வேலை இழந்தோர் விகிதம் 3.2% குறைந்துள்ளதாகவும் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. ஊரக பகுதியில் பெண் தொழிலாளர்களின் எண்ணிக்கை 96%மாகவும் நகர்ப்புற பகுதிகளில் 43%மாகவும் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டதாரி பெண்களின் வேலைவாய்ப்பு விகிதம் கடந்த ஆண்டு 47.53% அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டமான ககன்யான் திட்டத்தின் விண்கலனை பாராசூட் மூலம் வெற்றிகரமாக தரையிறக்கி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது.
இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள இஸ்ரோ, விண்கலத்தை பாராசூட் மூலம் தரையிறக்கும் ஏர் டிராப் சோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதாகவும், இதில் இஸ்ரோ விமானப்படை, DRDO, கடற்படை மற்றும் கடலோர காவல்படை ஆகியவை இணைந்து செயல்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதியில் ககன்யான் திட்டத்திற்கான ஆளில்லா விண்கல பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தெரிகிறது.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இருந்து நிறைய பாடம் கற்றுக்கொண்டோம் என்றும் அந்த ராணுவ நடவடிக்கை தொடர்கிறது என்றும் முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகான் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அனில் சௌகான், புத்தர், மகாவீரர் மற்றும் அண்ணல் காந்தியடிகள் ஆகியோரின் பூமியாக இந்தியா இருந்து வருவதாக கூறினார். அனைவரும் அகிம்சையின் ஆதரவாளர்களாக இருக்கின்றனர் என்றும் இந்தியா அமைதியை விரும்புகிறது என்றும், ஆனால் அமைதியாக இருப்பது அவ்வளவு எளிதல்ல என்றும் அவர் தெரிவித்தார். பாதுகாப்பு படையினர் பண்டைய காலங்கள் போலவே ஒரு அறிஞராகவும் போர் வீரராகவும் செயல்பட வேண்டும் என்ற அனில் சௌகான், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை ஒரு நவீன கால மோதல் என்ற முப்படைகளின் தலைமை தளபதி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இன்னும் தொடர்கிறது என்றும் தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் முன்னாள் தலைவர் அனீஷ் தயால் சிங் நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பிரதமர் narendramodi யின் நம்பிக்கைக்கு உரியவரான அஜித் தோவல் உள்ளார். இந்நிலையில் ஓய்வு பெற்ற IPS அதிகாரி அனிஷ் தயால் சிங்கை துணை ஆலோசகராக நியமித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது.
கடந்த 8 ஆண்டுகளில் நாட்டின் நிதிநிலை மிகவும் வலுவாக உள்ளதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார்.
இந்திய வங்கிகள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாநாட்டில் பேசிய மல்ஹோத்ரா, உலகளாவிய பொருளாதார மந்தநிலை மற்றும் புவிசார் அரசியல் சவால்கள் இருந்த போதிலும் வளர்ந்து வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறி வரும் நிலையில் நிலைத்தன்மையை பேணுவதிலும் வளர்ச்சியை ஆதரிப்பதிலும் பணவியல் கொள்கை முக்கிய பங்கு வகித்து வருவதாக அவர் கூறினார்.
ஒட்டுமொத்த உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் கோதுமை இருப்புக்கு மத்திய அரசு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது.
பதுக்கலை தடுக்கவும் தேவையற்ற யூகங்களை கட்டுப்படுத்தும் வகையிலும் மத்திய அரசு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மொத்த மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த கையிருப்பு கட்டுப்பாடு பொருந்தும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து ஆண்டுக்கு 25க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்கள் ஏவ திட்டமிடப்பட்டிருப்பதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறியுள்ளார்.
தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான பணிகளுக்கு நாராயணன் 27ஆம் தேதி அடிக்கல் நாட்டினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய விண்வெளி நாளில் இன்று மிக முக்கிய நாள் என்றும் இங்கு 33 கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாக கூறினார். ராக்கெட் ஏவப்படும் இடம் மற்றும் கட்டுமான பணிகள் 100 கோடி ரூபாய் மதிப்பில் தொடங்கப்பட்டுள்ளது என்றும் அடுத்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் குலசேகரப்பட்டினத்தில் இருந்து ராக்கெட் ஏவப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கான இடம் வழங்கிய தமிழக அரசுக்கு நன்றி கூறிய அவர், ஸ்ரீஹரிகோட்டாவில் மூன்றாவது ஏவுதளம் அமைக்கும் பணி 4000 கோடி ரூபாய் மதிப்பில் தொடங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். குலசேகரப்பட்டினம் இந்திய வரைபடத்தில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது என்றும் நாராயணன் தெரிவித்தார்.
விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவிக்காதது ஏன் என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
விநாயகர் சதுர்த்தி 27ஆம் தேதி கொண்டாடப்பட்டதையொட்டி சென்னையில் உள்ள தமது இல்லத்தில் இணை அமைச்சர் எல் முருகன் சிறப்பு பூஜை நடத்தி குடும்பத்தினருடன் விநாயகரை வழிபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். ராகுல்காந்தி மேற்கொண்டுள்ள யாத்திரையில் பங்கேற்க பீகாருக்கு சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கு எந்த மொழியில் பேசுவார், அவர் பேசுவது அங்குள்ள மக்களுக்கு எப்படி புரியும் என்று எல் முருகன் கேள்வி எழுப்பினார். விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்கு முதலமைச்சர் வாழ்த்து தெரிவிக்காமல் தவிர்ப்பதாக அவர் குறை கூறினார். மும்மொழி கொள்கை என்பதே தேசிய கல்விக் கொள்கையின் முக்கிய அம்சம் என்று தெரிவித்த எல் முருகன், மாநில கல்விக் கொள்கை அதை பிரதி எடுத்தது போல் உள்ளது என்றார்.
அமெரிக்க வரியால் தமிழகத்தில் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தொழிலாளர்களை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா 50% வரி விதித்ததால் ஜவுளி ஏற்றுமதியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக ஜவுளி மையமான திருப்பூரில் ஏற்றுமதி பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள ஸ்டாலின், இதனால் கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய்க்கு வர்த்தக பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
உடல் உறுப்பு திருட்டில் திமுக அரசு ஈடுபடுவதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், மண்ணச்சநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான மருத்துவமனையில் சிறுநீரக முறைகேடு நடந்ததாக அரசுக்கு புகார்கள் வந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். IAS அதிகாரி தலைமையில் இந்த புகார் மீதான விசாரணை மற்றும் ஆய்வு நடைபெற்றது. இறுதியில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் தவறு நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள அந்த மருத்துவமனைக்கு அனுமதி ரத்து செய்யப்பட்டதை அவர் குறிப்பிட்டார். ஆளுங்கட்சியே தவறை கண்டுபிடித்தாலும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை எச்சரித்துள்ளதை எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டி பேசினார்.
அரசு பள்ளி மாணவிகளின் பாதுகாப்பை திமுக அரசு அலட்சியப்படுத்துவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கோவை கிணத்துக்கடவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள் குடித்துவிட்டு வருவதோடு தவறான முறையில் சீண்டி பாலியல் ரீதியாக அத்துமீறுவதாக மாணவிகள் குற்றம் சாட்டி காணொலி வெளியிடப்பட்டிருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். பள்ளியில் புகார் அளித்தால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததோடு செய்முறை தேர்வு மதிப்பெண்ணையும் குறைத்து விடுவர் என்று மாணவிகள் காணொலியில் பேசுவது அரசு பள்ளிகளில் பாலியல் புகார்கள் எப்படி கையாளப்படுகின்றன என்பதை தெளிவாக வெளிப்படுத்துகிறது என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். வேலியே பயிரை மேய்ந்தது போல அரசு பள்ளி ஆசிரியர்களே மாணவர்களிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறும் சம்பவம் திமுக ஆட்சியில் தொடர்ந்து அதிகரித்து வருவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், மாணவிகள் தைரியமாக புகார் அளிக்க கூட திராவிட மாடல் ஆட்சியில் இடம் இல்லையா என்றும் வினவியுள்ளார். மாணவிகளின் பாதுகாப்பை மேம்படுத்த தக்க விசாரணை நடத்தி கிணத்துக்கடவு அரசு பள்ளி மாணவிகளுக்கு நீதி பெற்று தர வேண்டும் என்றும் வலியுறுத்துவதாகவும் நயினார் நாகேந்திரன் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய சிறுதொழில் தினம் நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 30ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் கைவினை பொருட்களை மேம்படுத்துவதில் சிறு தொழில்கள் ஆற்றி வரும் முக்கிய பங்கை அங்கீகரிக்கும் நோக்கத்துடன் அனுசரிக்கப்படுகிறது. இது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம்.
2001ஆம் ஆண்டு முதல் ஆகஸ்ட் 30ஆம் தேதி தேசிய சிறு தொழில் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. தேசத்தின் பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சிக்கு சிறு தொழில்களின் முக்கியமான பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் இந்த தேசிய சிறு தொழில் தினம் அனுசரிக்கப்படுகிறது. தொழில் முனைவு மற்றும் குறு சிறு நடுத்தர தொழில்களுக்கான அரசின் கொள்கைகள் மற்றும் திட்டங்களை இந்த நாள் முன்னிலைப்படுத்துகிறது. மேலும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தின் முக்கியத்துவத்தையும் புதுமையான கண்டுபிடிப்புகளின் வளர்ச்சியையும் கொண்டாடுவதோடு கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் சீரான வளர்ச்சியை அடைவதில் அவற்றின் முக்கிய பங்கை ஊக்குவிக்கிறது. சிறு தொழில்கள் நாட்டின் உள்நாட்டு மொத்த உற்பத்திக்கு மற்றும் தொழில்துறையின் வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகிறது. குறிப்பாக கிராமங்களில் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாக்குவதிலும் பின்தங்கிய வகுப்பினரை மேம்படுத்தவும் வறுமையில் உள்ளோரை மீட்டெடுக்கவும் இந்த சிறு தொழிலானது உதவுகிறது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது கடந்த ஆண்டின் இதே காலாண்டில் 6.5% இருந்த நிலையில் தற்போது 7.8% அதிகரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டில் இந்தியா தனது பொருளாதார இலக்குகளை அடைவதற்கு சிறு தொழில்களின் பங்கு மேலும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆத்ம நிர்பார் பாரத் மற்றும் மேக் இன் இந்தியா போன்ற முயற்சிகள் சிறு தொழில்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளன. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.